Hi friends, Pandian stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். உடனே வர சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, போயிட்டு வரணும் அப்படின்னு கிளம்புறாங்க. போகிறதுக்குள்ள 1008 தடங்கள் வருது. அதுக்கப்புறம் எப்படியோ சமாளிச்சுட்டு எங்கள் அப்பாவுக்கு முடியலை என்னன்னு தெரியல மாமா, போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு மீனாவும் அவங்க செந்திலும் கிளம்புறாங்க. பாத்தியாடி மீனா எவ்வளோ சாந்தமாக பதுவுசாக பதில் பேசுது, ஆனால் அந்த செந்தில் போயிருக்கானே இவெல்லாம் உருப்பட மாட்டேன் அப்படிங்கிறாரு.
பாத்தியாடி?
அங்கிட்டு போயிட்டு அப்பா பாத்தியா அப்படின்னு அங்கிட்டு தான் அப்பானை பற்றி பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. ஐயோ உங்களோட போடு பெரும் போரா இருக்கே அப்படின்ட்டு வாங்க வீட்டுக்கு போன்னு போய் பேசுகிறாங்க. என்னப்பா எதுவும் உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலை விஷயம் என்னப்பா ஆச்சு? என்னம்மா நான் எதுவும் நம்பிக்கை இல்லையா, நான் எதுவும் ஏமாத்திருவேனா? சேச்சா அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் வந்து ஏமாத்துவீங்களா, அதுவும் என்ன போய் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு ஒரு ஃபோன் கால்காண்டி. யார் அப்படின்னு ஒரு ஃபோன் வந்தோடனே ஆ ஹலோ அப்படின்னு வேகமாக பேசுகிறாரு. அது பார்த்தா லோன் வேணுமா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அப்பா செம்ம காண்டாகிறாரு. அட வைங்கப்பா, எப்போ பாரு இருக்கிற சூழ்நிலை தெரியாமல் லோன் வேணுமா அது வேணுமான்னு கேட்டுக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா என்னாச்சு? இருமா இருமா, உன் வேலை விஷயமா தான் இப்போ நான் ஃபோன் காலுக்கு வெயிட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னுக்கிட்டே ஒரே பரிதவிப்பாக இருக்காங்க. இரு மீனா, வேலை கன்ஃபார்ம் உன் புருஷனுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்ட்டு மீனாவும் செந்திலும் சந்தோஷத்தில் இருக்க ஒரு ஃபோன் வருதுங்க. ஆ வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்ட்டு வேக வேகமாக மீனா அப்பா ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆ அப்படியா, thank you sir, thank you thank you அப்படின்னு சொல்லி வச்சுட்டு மீனா சூப்பர் சூப்பர் கை கொடு கை கொடு அப்படின்னு கை கொடுக்குறாங்க. செந்திலுக்கும் மாப்பிள்ளை கை கொடுங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல, உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்களா? அப்படியா மாமா, ஐயோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு போய் நம்ம 3 பேரும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுவோம் ஓகேவா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்பா அம்மா நிஜமாவா? அடா ஆமாம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. சரிப்பா நாங்கள் எப்போ சொல்ல போகிறோம் மாப்பிள்ளை உங்களுக்கு தான், நானும் சொல்லலை, யாருக்கிட்டுமே தெரிய வேணாம், வேலை கிடச்சி ஜாயிண்ட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு இருங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னப்பா உங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஒன்றும் இல்லையே, நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பெல்லாம் இல்லை, வேற ஒரு விஷயம் சொல்லணும் மாமா அப்படிங்கிறாங்க மீனா. வேற விஷயமா, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்களா. அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எனக்கு வேலை கிடைச்சிருச்சுப்பா அப்படிங்கிறாங்க. செந்தில் சொன்ன கையோட என்னடா சொல்ற, எப்படிடா பரீட்சை எழுதினியே பாஸ் ஆயிட்டியா அப்படிங்கல. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா அப்பா மாமனாரு, அதனால டக்குன்னு ஆமாப்பா நான் பரீட்சை எழுதுனேல மீனாலாம் கூட்டிட்டு போனால அப்பதான் நான் எழுதுனது பாஸ் ஆயிட்டேன், அதனால வேலை எனக்கு கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்ல, அடியே கோமதி பாத்தியா அப்படின்னு அப்படியே அந்த பல்ட்டி அடிக்கிறாருங்க பாண்டியன். அப்படியே என் பையனாச்சே பாஸ் பண்ணிட்டான், கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு செந்தில போய் கட்டி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க 2 பேர், ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்கு, அடுத்து ராஜி நீயும் வேலைக்கு போற, கவர்மெண்ட் எழுதுற எக்ஸாம் கரெக்டா? சரிங்க மாமா. மயிலு நீனும் அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுற, அவ எழுதிட்டாலும் அப்படிங்கிறாங்க. தங்கமயில் அப்படியே தவிக்குது. ஏங்க 10வது படித்தவங்களுக்கே கவர்மெண்ட் வேலை இருக்குது, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எழுதலாம், ஆனால் இதுங்க தான் என்னமோ டிகிரி படித்தா தான் வேலை, கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிற மாதிரி அலப்பிக்கிட்டு தெரியுதுங்க. அடுத்து பாண்டியன் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. டேய் என்னை கௌரவப்படுத்திட்டடா அப்படி இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ரொம்ப பெருமைப்படுறாங்க. போயிட்டு இனிப்பு எடுத்தாந்து வாயில வைக்கிறாங்க. அவ்வளோ இப்படியே ஒரு ஆனந்த தாண்டம் ஆடுறாங்க. மீனா பார்க்குறாங்க, பார்த்தீங்களா உங்கள் அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுறாருன்ட்டு, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பாவை கரைச்சி கொட்டினீங்க, சரி விடு விடு அப்படிங்கிறாங்க. சாதிச்சதுனால தானே இப்படி சந்தோஷப்படுறாரு, என்ன சாதிச்சிங்க அட்டங்குங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் சந்தோஷமா நல்ல பிள்ளையா நடந்துக்கிட்டா தானே பெற்றவங்களுக்கு பெருமை அப்படிங்கிறாங்களா. அடுத்து டேய் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கேப்பா என்னங்க கடைக்கா அப்படின்னு கோமதி கேட்க, என்னது கடைக்கா, அதெல்லாம் நான் ஆள் வச்சு பார்த்துக்குவேன், என் பிள்ளை எதுக்கு இனிமேல் கடைக்கு, அவன் கவர்மெண்ட் ஆஃபீஸரு, அதனால நான் இனிமேல் வேலைக்கெல்லாம் வர சொல்ல மாட்டேன், நீ வேற விஷயம் சொல்ல போறேன், வெளியில வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு எல்லாரையும் வெளியில வராங்க. டேய் சரவணா உனக்கு பாத்தியாடா உன் தம்பி கவர்மெண்ட் வேலைக்கு போறான்டா, சூப்பர் வேலைக்கு போறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி என் புள்ள போறான் அப்படி இப்படின்னு சந்தோஷமா சொல்ல, அங்கே சக்திவேலு முத்துவேலா எப்படி இவனுக்கு படிப்பெல்லாம் மண்டையில ஏறாதே, எப்படி இவன் பாஸ் ஆனா ஒன்றும் புரியல, ஏதோ இதில் தப்பான இன்ஃபர்மேஷன் நமக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கணும், இங்கே இவங்க தப்பாக தான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு பேச முத்துவேல் பார்க்குறாரு. ஏதோ காசு கீசு கொடுத்து வாங்கியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, அட ஏன்னே நீங்கள் வேற, இவன் என்னது கஞ்சப்பயலுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு அப்படியே பணம் இருந்தாலும் கொடுக்க மாட்டேன் அந்த பாண்டியன் தெரியுமா, ஐயா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி, அட இவன் பணக்காரன் இல்லாட்டி என்ன, அவங்க அப்பன் மாமனார் இருக்கானே அவன் மகளுக்காண்டி என்ன வேணாலும் செய்வான், மக சும்மா வேலைக்கு போகுது, மருமேன்னு மளிகை கடையில் இருக்கான், அதனால இவனுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு அவன் ஏதாவது பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக எனக்கு தெரியும், அங்கே வேலை கிடைச்ச ஆஃபீஸில் போய் நான் கேட்டு பார்க்குறேன், என்னமாவது பண்ணி கோக்குமாக்கு தில்லு முள்ளு பண்ணி தான் அந்த வேலை வாங்கியிருக்கணும், அது மட்டும் தெரிஞ்சிச்சு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஆட்டி படைச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. முத்துவேல் பார்க்குறாங்க. அப்போ எவ்வளோ கல்யாணம் ஆகி எவ்வளோ பிடிக்காம போனாலும் பெத்த புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமா, அதுதான் ஒரு தகப்பனோட கடமையா? அப்போ நம்ம ராஜி புருஷன் கதிர் சும்மா வாடகை வண்டியில் ஓட்டிக்கிட்டு திரிறான், அப்போ அவனுக்கு நம்ம ஒன்றுமே பண்ணலையே, நான் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம புள்ள நமக்கு கடைசி காலத்தில் நம்ம புள்ள தான் நமக்கு நிற்க போகுது, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணுமே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு முத்துவேல் பார்த்தா அவர் பாட்டுக்கு அவர் ட்ராக்ல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியனாருக்கு பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் வரவங்க போகிறவங்கட்டெல்லாம் இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்கன்ட்டு, ஏன் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, என் புள்ள பாஸ் பண்ணிட்டான், கவர்மெண்ட் வேலை கிடைக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பழனிவேல் பார்த்தா பரவாயில்லையே மச்சான் புள்ள மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரு, திட்டிக்கிட்டே இருக்காருன்னு நினச்சோம், நம்ம தான் மச்சானை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த வேலை விஷயம் பணம் கொடுத்து வாங்கின லஞ்ச விஷயம் தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக டாரு டாரா கிழிச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் செந்திலுக்கு வேலையும் போயிடும். அடுத்து பார்த்தா பாண்டியனை தாளிச்சு எடுத்து தக்காளி சட்னி ஆக்கி விட்டுருவாரு. கவர்மெண்ட் பண்ணுதோ இல்லையோ அப்பன் பாண்டியன் பண்ணி விட்டுருவாங்க. அது தெரியாம பாவங்க பயந்து பயந்தா மீனாவும் செந்தில் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.